Hi everyone, welcome to Professor Nifty. October second வீக்கில் என்ட்ரு ஆகிறோம். அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் Nifty 24,894.25ல க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இந்த 3 மந்த்ஸ் இருக்குது. Running October, November, December. Nifty இந்த இயருக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கக்கூடிய வேலைகள் மிச்சம் இருக்குது அப்படின்னா இந்த 3 மாதத்தில் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. கேண்டில் ஸ்டிக் அனாலிசிஸில், கேண்டில் ஸ்டிக் சைக்காலஜியில் இந்த ரன்னிங் 2025 என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அண்ட் 2024இல் என்ன சொல்லியிருந்துச்சு, அதுக்கான வேலைகளை செஞ்சு வச்சுட்டாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அண்ட் இந்த அக்டோபர் 14th expiry இருக்குது, அக்டோபர் செகண்ட் வீக் இருக்குது. இதில் வந்துட்டு நிஃப்டியுடைய பிஹேவியர் எப்படி இருக்க சான்சஸ் இருக்குது, என்ன லெவல்ஸுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, எந்த இடத்துல வந்துட்டு என்ன மாதிரியான நேச்சரை ஃபாலோ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக இதில் பேசிடுவோம். As a price action trader நம்ம லெவல்ஸை கிளியர் கட்டாக எடுத்து வச்சுருக்கணும். ப்ரியராக ட்ரேடிங் டெர்மினலில் உட்காந்து லெவல்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது வேலைக்காகாது. அந்த லெவல்ஸ் வரும்பொழுது கரெக்டாக அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகணும். அந்த லெவல்ஸ் கிட்ட வரும்பொழுது என்ன மாதிரியான டிசிஷன் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத ப்ரியராக ப்ராபபிலிட்டி லேர்னிங் பண்ணி வச்சுருக்கணும். அதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காக அந்த இடத்துல நம்மளால் ஆக்ஷன்ஸில் இறங்க முடியும். உட்காந்து திங்க் பண்ணிவிட்டு அனாலிசிஸ் அந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த அனாலிசிஸ் எல்லாம் ப்ரியராக முன்னாடியே செஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அந்த அனாலிசிஸ் இப்போ நம்ம பார்த்துருவோம். இப்போது 2024இல் இயர்லி கேண்டில் எப்படி கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு 2024உடைய ஹை 26,277.35 இதுதான் வந்து ஏடிஹெச்ஆகவும் இருக்குது. ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு புல் ரன்னை வந்து கொடுத்துருந்தாங்க நிஃப்டி அந்த இயரில். க்ளோஸ் ஆகும் பொழுது 23,644.80 அப்படிங்கிற லெவலில் க்ளோஸ் ஆகியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 26,277லேருந்து 23,644 அப்படின்னா ஒரு 2200 2600 புள்ளிகளை வந்துட்டு அதோடைய ஏடிஹெச்லேருந்து நிஃப்டி இழந்திருந்தது 2024இல். செப்டம்பரில் தான் வந்துட்டு அந்த ப்ராஃபிட் புக்கிங் அதெல்லாம் நடந்தது. ப்ராஃபிட் புக்கிங்கிறத விட அது ஃபால் அப்புறம் கிராஷாக மாறுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துட்டு ஒரு 12% வந்துட்டு அங்கேருந்து நிஃப்டி இறங்கியிருக்கு. ஒரு பர்சன்ட் வந்து அப்போ வந்துட்டு 260 புள்ளிகள் அப்படின்னா ஒரு 10% அளவுக்கு வந்துட்டு நிஃப்டி கீழே இறங்கியிருந்தது, விழுந்திருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து இயரில் 2025இல் பேர்ஸ் அவங்களுடைய வேலைகளை கண்டினியூ பண்ணாங்க. அந்த 23,644லேருந்து அப்படியே எஸ்கலேட் ஆயிரல 2024இல். அதுக்கடுத்து வந்து அதோடைய ஃபாலோ அப்பில் பேர்ஸ் திரும்ப வேலை செஞ்சு 21,743 வரைக்கும் கீழே இழுத்துட்டு வந்தாங்க. அது வந்து ஏப்ரல் மந்தில் ட்ரம்ப்புடைய அட்ராசிட்டினால் 22,800ல இருந்த நிஃப்டி ஒரே நாளில் ஓப்பனிங்கில் 21,743 அப்படிங்கிற ஒரு பாட்டமாக ஃபேஸ் பண்ணுச்சு. அந்த அன்றைக்கே வந்துட்டு ஒரு குயிக் ரெக்கவரி கொடுத்து 22,000க்கு மேலே க்ளோஸ் வச்சாங்க. ஸ்மார்ட் மணி அந்த இடத்துல உள்ளே என்ட்ராச்சு. அங்கேருந்து திரும்ப நிஃப்டியை லிஃப்ட் பண்ணி 25,669 அப்படிங்கிற லெவலுக்கு 2025 உடைய ஹை அஸ் ஆஃப் now கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கேண்டில் ஸ்டிக்கையும் நம்ம வச்சு சேர்த்து வச்சு அனலைஸ் பண்ணும்பொழுது 2024ல் பேர்ஸுடைய அட்டாக் இருந்திருக்கு. அதனால் ஹையர் லெவல்ஸில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு விக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சரிங்களா? அண்ட் பேர்ஸுடைய வேலைகள் தொடர்ந்து இருக்குது. 2025இல் அந்த ஃபாலோ அப்பில் அவங்க 21,743க்கு கீழே இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 2024உடைய ஓப்பன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,600 ஓப்பன் வந்து 21,727. இந்த இயரில் நிஃப்டி லோவாக ஃப்ரேம் பண்ணியிருக்கிறது 21,743. அதாவது 2024உடைய ஓப்பன் லெவலுக்கு கீழே போகலை, அதுக்கு மேலேயே காப்பாற்றி நின்றுச்சு. அங்கேருந்து எஸ்கலேட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது வேறு கதை. சரிங்களா? The beauty என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயருடைய ஓப்பனுக்கு கீழே மார்க்கெட் போகலை. அப்போது 2024ல் என்னெல்லாம் கெயின் பண்ணியிருந்தாங்களோ, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு மேலே ஏறி இருந்ததோ அது அத்தனையுமே 2025உடைய முற்பகுதியில் ஃபஸ்ட்டு குவார்ட்டர் முடிஞ்ச உடனே வந்துட்டு இழந்துருச்சு ஃபஸ்ட் ரவுண்டில். அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டில் திரும்ப ஸ்டாக்ஸ் வந்துட்டு அவங்களுடைய யூஷுவல் நேச்சரில் திரும்ப லிஃப்ட் ஆகி மேலே வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரிங்களா? அப்போது 2025இல் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த லோவர் விக்கு ரன்னிங் இயரில் புல்ஸுடைய அட்டாக், ஸ்மார்ட் மணியுடைய என்ட்ரி அந்த இடத்துல காட்டுது. அவங்க உண்மையான Bulls, ஜென்யூனான Bulls அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா ரன்னிங் இயருடைய ஹை 25,669க்கு மேலே போகணும். அண்ட் ப்ரீவியஸ் இயருடைய ஹை 26,277க்கு மேலே க்ளோஸ் வைக்கணும். அப்படி இது ரெண்டையுமே செய்யாமல் மேலே வரக்கூடிய Bulls ஏமாற்றக்கூடிய bulls, they are not genuine bulls. இதை வந்துட்டு புல் ரேலி, புல் மார்க்கெட் ரேலின்னு இதை சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப குயிக்காக எஸ்கலேட் ஆகி வந்தாங்க. ஏப்ரல்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலைக்குள்ளே வந்துட்டு ரொம்ப குயிக்காக வந்துட்டு நிஃப்டி ரெக்கவரி ஆகி மேலே வந்தாங்க. பேர் மார்க்கெட் ரேலி மாதிரி இருந்துச்சு. இப்போ வரைக்கும் பேர் மார்க்கெட் ரேலி மாதிரி தான் இருக்குது. இது வந்து official and genuine bull market ரேலினா they should close above previous year's high, which is ஏடிஹெச்க்கு மேலே க்ளோஸ் வைக்கணும். அது வரைக்கும் இங்கே மேலே போகக்கூடிய இந்த ஜேர்னியை டவுட்ஃபுல்லாக தான் நம்ம பார்த்தாகணும். ஃபைன், இது ஒரு பாயிண்ட்டு மைண்டில் எப்பவும் வச்சுக்கணும். நம்ம இந்த ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்துட்டு இந்த இயர்லி கேண்டலுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கணும். ஸோ that அதை பேஸ் பண்ணி இந்த டிசம்பரில் நவம்பரில் ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் மார்ச் 2026க்கும் இப்போயே நம்மளால் ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ண முடியும் அண்ட் பில்ட் பண்ண முடியும். Fine. So next 6 months candle பார்த்துருவோம்.
6 மந்த்ஸ் கேண்டில் உங்களுக்கு 2024உடைய பிற்பகுதியில் ஒரு பெரிய கிராஷ் நடந்துச்சு, கரெக்ஷன். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய விக், ஒரு லாங் விக் இருக்குது மேலே, கீழே ரெட் பாடி, சரிங்களா? பேர்ஸுடைய டாமினன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேண்டில். இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகுதுன்னா பேர்ஸுடைய அக்ரஸிவ் அட்டாக் இருக்குது, அதோடைய ஃபாலோ அப்லேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அது நடந்துச்சு, ஃபாலோ அப்லேயும் பேர்ஸுடைய அட்டாக் நடந்துச்சு. தென் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்லேருந்து திரும்ப Bulls எஸ்கலேட் பண்ணி மேலே கொண்டு வந்திருக்காங்க. இந்த செகண்ட் மந்த், இந்த 2025உடைய முதல் அரையாண்டுடைய ஹை வந்து 25,669.35. இவ்வளோ ஸ்ட்ராங்காக லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு வந்திருக்க Bulls எக்ஸாஸ்ட் ஆன மாதிரி அவங்க அவங்களுடைய அந்த நேச்சரை விட்டுட்டாங்க. அப்படி விட்டதில் என்ன ஆச்சுன்னா, செகண்ட் ஹாஃப் இயர்லி கேண்டில், அதாவது இப்போ running year running second half candle இருக்குது பாருங்கள், 6 மந்த்ஸ் கேண்டிலில், அதில் ஹை வந்து 25,608. அதுக்கு முந்தைய இதோட ஹை வந்து 25,669. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய, எஸ், இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 புள்ளிகள் தான் டிஃப்ரென்ஸு. அந்த 60 புள்ளிகள் டிஃப்ரென்ஸில் வச்சு இந்த 25,608லேருந்து 1333 புள்ளிகளை நிஃப்டி இழந்திருக்கு. எக்ஸாக்டாக 1333 புள்ளிகள். இந்த 1333 புள்ளிகளை இழப்பதற்கு 1,30,000 கோடிகள் யார் செல் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா எஃப்ஐஐஸ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2025உடைய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் அக்ரஸிவ் செல்லர்ஸ் 2024 செப்டம்பர்லேருந்து, அதுக்கப்புறம் திரும்ப ஏப்ரலில் 2000 கோடி பை பண்ணாங்க நெட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே, ஜூன்ல எல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு நல்ல பையிங்கில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலைக்கு அப்புறம் ஜூலையிலிருந்தே பார்த்துக்கலாம் அவங்க வந்து செல்லர்ஸாக வந்து மாறிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஐஐஸ் ஜூலையில் ஒரு 47,666 கோடி, ஆகஸ்ட்டில் 46,902 கோடி, செப்டம்பரில் 35,300 கோடி, 1,30,000 கோடி அளவுக்கு அவங்க செல் பண்ணியிருக்காங்க அப்ராக்சிமேட்டாக. அதே மீன் டைமில் டிஐஐஸ் வந்துட்டு 2,21,000 கோடி வந்துட்டு அவங்க பை பண்ணியிருக்காங்க. 2,21,000 கோடிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா டிஐஐஸ். ஸோ மார்க்கெட்டில் வந்துட்டு இவங்க வந்து stabiliser, actually stabiliser in the sense ஒரு பெரிய ஃபாலை வந்து தவிர்க்கக்கூடியவங்க. ஃபாலாக இருந்தாலுமே வந்துட்டு ஒரு ரீசனபிளாக வந்துட்டு ரொம்ப அதிக வளைட்டல் கொடுத்து வளைட்டிலிட்டி கொடுத்து பயங்கரமாக ஜிக்ஸாக்டில் போகுதுன்னா ஒரு அன்ஸ்டேபிள் சுச்சுவேஷன் வந்துட்டு மார்க்கெட்டில் ஏற்பட்டுரும். அப்போ வந்துட்டு இறங்குற மார்க்கெட்டாக இருந்தால் கூட நிதானமாக இறங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் 1,30,000 கோடி எஃப்ஐஐ சேல் பண்ணதுக்கு 1333 புள்ளிகளை இழந்திருக்கு.
அதே மீன் டைமில் இவங்க 2,21,000 கோடிகளை லட்சம் கோடிகளை உள்ளே வந்து இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க டிஐஎஸ். ஸோ இவங்க இவ்வளோ இன்ஃப்யூஸ் பண்ணியும் இந்த அளவுக்கு தான் நிறுத்த முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஃபெஸ்டிவல் குவார்ட்டரில் எஃப்ஐஐஸ் திரும்ப வராங்க அப்படின்னா நிஃப்டி அடுத்த கட்டத்துக்கு 2025இல் புதிய உச்சம், 2025க்கு புதிய உச்சம்னு சொல்கிறேன், நிஃப்டியுடைய புதிய உச்சம்னு நான் சொல்ல, அப்படி 25,669க்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் எஃப்ஐஐஸ் திரும்ப உள்ளே வராங்க அப்படின்னா. ஸோ எஃப்ஐஐஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து இந்த 6 மந்த்ஸ் கேண்டிலில் 2025உடைய முதல் பகுதியில் கொடுத்த அந்த கேண்டிலுக்கும் ரன்னிங் 6 மந்த்ஸ் கேண்டிலுக்கும் இருக்கக்கூடிய கம்பேரிசன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேண்டிலுடைய ஹை 669, which is 25,669. இது வந்து 25,608. இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஒரு 50% வந்துட்டு ஃபஸ்ட்டு கேண்டிலில் இழந்திருக்கு. என்ன கைட் பண்ணிச்சோ அதில் 50% இது இழந்திருக்கு. இதில் டார்க் கிளவுட் கவர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லுவாங்க. கேண்டில் ஸ்டிக்கில் வந்து ரெண்டு கேண்டில் ஸ்டிக்கை கம்பைன் பண்ணும்பொழுது ஒரு சைக்காலஜியில் நமக்கு கிடைக்கும் சில இன்ஃபர்மேஷன். டார்க் கிளவுட் கவர்னு ஒரு கான்செப்ட், ஒரு கேண்டில் ஸ்டிக் இருக்குது, பேட்டர்ன் இருக்குது. அதில் இந்த ப்ரீவியஸ் கேண்டிலுடைய ஃபஸ்ட்டு கேண்டில் வந்துட்டு ஒரு புல்லிஷான கேண்டிலாக இருக்கும், க்ரீன் கேண்டிலாக இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய கேண்டில் அந்த ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய ஹைக்கு மேலே கொஞ்சமாவது இருக்கணும். அங்கேருந்து கீழே விழ ஆரம்பிக்கும். அப்படி விழுந்ததுன்னா முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த க்ரீன் கேண்டிலுடைய 50% வரைக்கும் அந்த கேண்டில் வரும். அப்படி வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து டார்க் கிளவுட் கவர் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ஒரு dark cloud cover candle form ஆகுதுன்னா இதுக்கு ஃபாலோ அப்பில் வந்துட்டு ஒரு பேரிஷான நேச்சரில் ஃபால் இருக்கும் அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி சொல்லுது, சைக்காலஜி சொல்லுது. சரிங்களா? ஒரு ஃபால் இருக்கும் அப்படிங்கிறது சைக்காலஜி சொல்லுது, ஹிஸ்ட்ரி சொல்லுது. இதில் ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டால் ரன்னிங் 6 மந்த்ஸ் கேண்டிலுடைய ஹை ப்ரீவியஸ் 6 மந்த்ஸ் கேண்டிலுடைய ஹைக்கு மேலே இல்லை, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 60 புள்ளிகள் இருக்குது. இப்போது இந்த 3 மாதத்தில் இந்த ரன்னிங் கேண்டிலில் 669க்கு மேலே போயிட்டு ஒரு 25,800 அல்லது 825லேருந்து திரும்ப செல் ஆஃப் கிரியேட் ஆகி கீழே வருது அண்ட் 24,000க்கு திரும்ப வருது அப்படின்னா அந்த கேண்டில் க்ளோசிங் இந்த இயருக்கான க்ளோசிங் எப்படி முடியும் உங்களுக்கு? டார்க் கிளவுட் கவரில் முடியும். அப்போ இப்போ எழுந்து வரக்கூடிய இந்த நேச்சர் 24,000 அதாவது 25,669க்கு மேலே போயிட்டு 25,825 அல்லது 25,956 அப்படிங்கிற புள்ளிகள்லேருந்து கீழே விழுந்தது அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த இடத்துல அதை ஒரு டார்க் கிளவுட் கவர் கொஞ்சம் மேலே இருக்கும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்க தேவையில்லை. பட் இதுக்கு மேலே போயிட்டு திரும்ப கீழே வருது அப்படின்னா அதை நம்ம அந்த மாதிரி கன்சிடர் பண்ண முடியும். ஸோ இந்த Bulls வந்து உண்மையாலுமே ஜென்யூன் புல்ஸாக இருக்காங்க அப்படின்னா இவங்க 25,669 எடுக்கிறதெல்லாம் சாதனை கிடையாது. அவங்க 26,277 எடுக்கணும், அதுதான் சாதனை.
6277 இந்த லெவல் எடுக்கணும். அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்திருக்கக்கூடிய Bulls ஜென்யூன் Bulls அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது ஒரு பாயிண்ட்டை நம்ம கவனத்தில் வைக்கணும். இதில் எஃப்ஐஎஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக இருக்கணும். அவங்க வராங்களான்னு ரொம்ப கவனமாக பார்க்கணும். அண்டு இன்னொரு விஷயம், குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வரக்கூடிய நேரம் பேங்கிங் ஸ்டாக்ஸ் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும். Banking stocks, auto stocks already நல்ல ரேலியே கொடுத்தாச்சு. Auto stocks and auto ancillary stocks, semiconductor stocks இதெல்லாம் கொடுத்தாச்சு. ஐடி ஸ்டாக்ஸ் வந்துட்டு ஒரு பாட்டம் ஃபேஸ் பண்ணி இப்போ வந்துட்டு ரிலீஃப் ரேலி கொடுக்குறாங்களா இல்லை வந்துட்டு புல்ஸுடைய அஃபீஷியல் என்ட்ரியா அப்படிங்கிறது அந்த இடத்துல போகுது. ஸோ ஐடி ஸ்டாக்ஸுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கா அண்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை நம்ம கவனமாக வாட்ச் பண்ணணும். இது எல்லாமே வந்துட்டு வரக்கூடிய நாட்களில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, நிஃப்டியை மேசிவான ஒரு வலைட்டல் மூவுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும் இந்த இது. ஸோ கேண்டில் ஸ்டிக் சைக்காலஜியில் நம்ம இந்த விஷயங்களை பார்த்தோம். ஃபைன். இதுக்கப்புறம் 3 மந்த்ஸ் கேண்டில் ஸ்டிக்கையும் பார்த்துருவோம். ஏன்னா இப்போ 3 மந்த் வந்து இப்போ தான் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. செப்டம்பர் மந்தோட வந்து ஒரு குவார்டர்லி கேண்டில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ், ஸோ 3 மந்த்ஸ் கேண்டிலில் உங்களுக்கு இந்த முடிஞ்சிருக்கக்கூடியது வந்துட்டு இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு டார்க் க்ளவுட் கவர் மாதிரி. டார்க் க்ளவுட் கவர் ஏப்ரல் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் அந்த ஏப்ரல் குவார்ட்டரில் அதை விட்டுருங்க. இது ஜான்வரியில் இருக்கிறது. இது வந்து April quarter, April, May, June இந்த 6 மாதம், அந்த 3 மாதம் இருக்கக்கூடிய அந்த கேண்டில் வந்துட்டு ஒரு எக்ஸலண்ட்டான புல் ரன். அதோடைய ஹை வந்துட்டு உங்களுக்கு சேம் 21,074லேருந்து 25,669. அதுக்கு அடுத்து ஃபாலோஅப்பில் வந்தது நம்ம 6 மந்த்ஸ் கேண்டிலில் பார்த்தா அதே நேச்சர் தான். இது வந்து ஒரு டார்க் க்ளவுட் கவரில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 60 புள்ளிகள் டிஃப்ரென்ஸ் வச்சுருக்கு. ப்ரீவியஸ் கேண்டிலுடைய ஹைக்கு மேலே கொஞ்சமாவது போயிட்டு கீழே வந்திருந்தது அப்படின்னா அது கம்ப்ளீட்டான ஒரு pure dark cloud cover. But இது இல்லை பேரிஷ் ஹராமின்னு சொல்ல முடியாது இதை. ஏன்னா அது வந்து இது வந்து டார்க் க்ளவுட் கவர் அப்படிங்கிற மாதிரி தான் எடுக்க முடியும். மேலே இருக்குது. ஸோ இந்த நேச்சர் வந்துட்டு உங்களுக்கு பியூர் டார்க் க்ளவுட் கவர் கிடையாது. ஏன்னா ப்ரீவியஸ் கேண்டிலுடைய ஹைக்கு மேலே இது போயிட்டு அங்கேருந்து 50% கீழே விழுந்து கவர் பண்ண கிடையாது. அப்படி இல்லைனாலும் இதை வந்து ஒரு 90% நம்ம வந்துட்டு டார்க் க்ளவுட் கவருடைய நேச்சருக்கு அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு எடுக்க முடியும். அண்ட் பேரிஷான நேச்சரை இது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ எஸ்கலேட் ஆகி போகக்கூடிய இந்த ரன்னிங் 3 மந்த்ஸ், அதாவது லாஸ்ட் குவார்ட்டர்னு சொல்லக்கூடிய இந்த ஃபெஸ்டிவல் குவார்ட்டர்னு சொல்லக்கூடிய இந்த குவார்ட்டரில் போகக்கூடிய Bulls வந்து கண்டிப்பாக இந்த 2 லெவலையும் தூக்கணும். எந்த 2 லெவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 669ஐயும் 608ஐயும் தூக்கணும். ரெண்டுமே நியர்பையில் தான் இருக்குது கிட்டத்தட்ட.
சரிங்களா? இது ரெண்டையுமே வந்துட்டு இவங்க கிளியர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு மூவாக தான் போகும். சரி, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஏதாவது நேச்சர் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏடிஹெச்லேருந்து கீழே விழுந்த போது அதில் வந்து 26,277 ஜூலை மந்தில். அதுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடிய அக்டோபர் குவார்ட்டரில் 25,907. ரெண்டுக்கும் ஒரு 200 புள்ளிகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது, 250 புள்ளிகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ஜூலை குவார்ட்டரில் அப்சைடில் இருக்க விக்கை மட்டும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா 23,000 ஓப்பன் ஹை வந்து 26,277. உங்களுக்கு வந்துட்டு க்ளோஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இதில் க்ளோஸ் வந்து 25,810. அதுக்கடுத்து வந்த 3 மாத கேண்டிலில் ஹை வந்து 25,907. இது வந்து அதுக்கு மேலே தான் இருக்குது. கிட்டத்தட்ட டார்க் க்ளவுட் கவர் எக்ஸப்ட் விக்கை தவிர விட்டுருங்க. விக்கை விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் க்ளவுட் கவரில் ஒரு 90% கேரக்டரிஸ்டிக்ஸில் மேட்ச் ஆகி வரும். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த கேண்டிலுக்கு இது ஃபர்தராக அடுத்த 2 குவார்ட்டரில் பாட்டம் ஃபேஸ் பண்ணியிருக்கு பேரிஷான நேச்சரில். இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நேச்சர் தான் இங்கே என்ன வந்திருக்கோ அதே தான் இங்கே வந்திருக்கு. இந்த 2 குவார்ட்டரில் என்ன வந்துச்சோ அதே தான் உங்களுக்கு இங்கேயும் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்போது இது வந்து அவங்க எடுக்கலை, ப்ரீவியஸ் 2 மந்த்ஸ் கேண்டில் எடுக்கலைன்னா இப்போ போகக்கூடிய bulls fake bulls, genuine bulls கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு நமக்கு குவார்டர்லி கேண்டில்ஸ் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன். அதுக்கடுத்து நம்ம எதை எடுத்துக்கலாம்? மந்த்லி கேண்டில் எடுத்துப்போம். மந்த்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் போன மந்த் வந்துட்டு ஒரு இன்வெர்டட் ஹேமர், அந்த கேண்டிலுடைய ஓப்பன் அண்டு லோ ரெண்டுமே சேம். சேம்னா எப்படி சேம்? ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. 24,432.70, இதுவும் 24,432.70. ஸோ இந்த லெவல் வந்து ரொம்ப வந்துட்டு ஆணி அடித்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லெவல். இந்த லெவலை Bulls ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும். எந்த நேச்சுரலி இந்த லெவல்ஸை விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த லெவல்ஸை விட்டு கொடுத்தாங்கன்னா தலை குப்புற விழும் நிஃப்டி. இந்த லெவல்ஸை விட்டு கொடுக்கக்கூடாது, ஹோல்டு பண்ணணும். இதை ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. அண்ட் 24,651க்கு மேலே நிஃப்டி சஸ்டைன் ஆகுது அப்படின்னா இவங்க அதுக்கடுத்து ஃபர்தராக சில லெவல்ஸை அப்சைடில் கிளியர் பண்ணணும். இதுக்கப்புறம் புல்ஸுக்கு நிறைய குருக்ஷேத்ரா வார் போர் இருக்குது. அங்கே வந்து தக் ஆஃப் வார் நடக்கும் புல்ஸுக்கும் பேர்ஸுக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் பேர்ஸ் அக்ரெசிவ் அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா நாட்கள் நெருங்கிருச்சு, 3 மாதம் தான் இருக்குது. அப்போது மேலே போகும்போது எதெல்லாம் வந்து தக் ஆஃப் வாராக இருக்கும், இந்த ஜோன்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,024, 25,116லேருந்து 125, 25,285லேருந்து 385, 25,555லேருந்து 585. இந்த ஜோனெல்லாம் வந்துட்டு தக் ஆஃப் வார் இருக்கக்கூடிய ஜோன். இந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் Bears வந்து அக்ரெசிவ் அட்டாக் பண்ணுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டு ஜோனை சொல்லலாம். 25,285லேருந்து 25,385. இதை ஸ்ப்ளிட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா 25,285, 25,333, 25,385. இந்த மூணு லெவலுமே இம்பார்ட்டன்ட் லெவல். இது ரெண்டையும் மூணையும் சேர்த்து ஒரு ஜோனாக வச்சுருக்கோம். எலக்ட்ரிக் ஃபென்ஸ் ஜோன் 1 இதுக்கு பேர் வச்சுருக்கோம். இதுக்கு அடுத்து மேலே போகும் பொழுது 25,555லேருந்து 585 அப்படின்னு இருக்கக்கூடிய ஜோன், அது எலக்ட்ரிக் ஃபென்ஸ் ஜோன் 2. இந்த ரெண்டுலேயுமே கரண்ட் கம்பியில் காலை வச்ச மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு இந்த இடத்துல ஷாக் அடிக்கும் புல்ஸுக்கு. பேர்ஸ் இந்த இடத்துல நின்றுட்டே இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி மினி எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்குது. அது வந்து 25,024, 25,125 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இந்த சோதனை கட்டங்கள், இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்டிங் ஜோன் எல்லாத்தையும் Bulls கிராஸ் பண்ணி வராங்கன்னா அதுக்கடுத்து ஃபர்தராக அவங்க இந்த இயரில் கொடுத்துருக்கக்கூடிய ஹையை பிரேக் பண்ணி மேலே போகும்பொழுது 25,825இல் அவங்களுக்கு ஒரு டெஸ்டிங் ஜோன் இருக்குது. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் கம்மிங் டேஸில், கம்மிங் மந்த்தில் அவங்க கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா 26,044 அப்படிங்கிற ஒரு லெவல் மேலே டார்கெட்டுக்கு welcome பண்ணிகிட்டு இருக்கு புல்ஸை. ஃபைன். ஸோ இந்த கேண்டில் ஸ்டிக்ஸில் வந்துட்டு ஒரு புல்லிஷான நேச்சரில் மேலே போய் அப்சைடில் ஒரு விக்கை கொடுத்துருக்கு இந்த மந்த்லி கேண்டிலில். அது வந்துட்டு கம்ப்ளீட் பேர்ஸுடைய டாமினன்ஸை காட்டுது. அதனால் அந்த லெவலை இப்போதைக்கு 448ங்கிற லெவலை அவங்க எடுக்கணும். ஏன்னா அங்கேருந்து தான் தலைகுப்புற கீழே விழுந்துச்சு 24,587க்கு. ஸோ இந்த லெவல்ஸ் இந்த கம்மிங் அக்டோபரில் வந்துட்டு அவங்க எடுத்தே ஆகணும். 25,449 அப்படிங்கிற லெவலையாவது அட்லீஸ்ட் 0.5, I mean 0.05 அப்படிங்கிறதையாவது அந்த கேண்டிலுக்கு மேலே கொடுத்துருக்கணும். அதான் வந்துட்டு வேலிட். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல கொஞ்சம் டவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மந்த்லி கேண்டில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஸோ இதே பேர்ஸுக்கு லெவல்ஸை சொல்லிடணும் அப்படின்னா பேர்ஸ் டவுன் சைடில் இப்போ ப்ரெசென்ட்டாக 894இல் இருக்குது. கீழே வரும்பொழுது அவங்களுக்கு 24,777, அதிலிருந்து 749 அப்படிங்கிற ஒரு ஜோன் இருக்குது. அதுக்கு கீழே 733லேருந்து 727 அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒரு என்ட்ரி கேட்டு. அது புல்ஸுக்கு வந்துட்டு இருக்க வரைக்கும் ஒரு சேஃபஸ்ட்டு ஜோன். ஸோ 24,733லேருந்து 24,727 எந்த காரணத்தை கொண்டும் Bulls விட்டு கொடுக்கவே கூடாது. அப்படியே விட்டு கொடுத்தா கூட 24,651 அவங்களுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் லெவல் புல்ஸுக்கு. அதையும் விட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு கீழே போகிறச்ச 24,432.70 இதை விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் இந்த மூணையும் பேனிக்கில் கட் பண்ணுது அல்லது 24,432.70 பேனிக்கில் கட் பண்ணுதுன்னா தலை குப்புற விழும். 24,120க்கு போய் விழும். 24,120லேருந்து 140 அட்ஜஸ்டட் வேல்யூஸ் இருக்குது அந்த இடத்துல. அதுக்கு கீழே போகிறச்ச 23,908, 23,808, அதுக்கு கீழே 23,651, அதுக்கு கீழே 23,567ங்கிற ஒரு புள்ளி இருக்குது. இதெல்லாம் டவுன் சைடில் இருக்கக்கூடிய levels for coming days, December வரைக்குமே பார்க்கலாம். ஸோ அப் சைடில் லெவல்ஸை கொடுத்தாச்சு, டவுன் சைடில் லெவல்ஸை கொடுத்தாச்சு. அண்டு இப்போதைக்கு புல்ஸுக்கு ஃபேவராக இருக்குது. டவுன் சைடில் புல்ஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சில மூணு லெவல்ஸையும் சொல்லியாச்சு. அதே போல் புல்ஸுக்கு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய அப் சைடில் இருக்கக்கூடிய mini electric fence zone, electric fence zone 1 and electric fence zone 2 ரெண்டையும் சொல்லியாச்சு, லெவல்ஸை சொல்லியாச்சு. Edge to edge, levels to levels, இதுக்குள்ளே தான் மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கு. And the quarterly results and any news from US இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ரொம்பவும் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய டேஸ் தான். ஸோ ட்ரேட்ஸை கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெர்மினல் உட்காந்து ட்ரேட்ஸை பிளான் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே வந்து பிளானிங் வச்சுருக்கணும். Plan A, plan B, plan C for different probability routes. அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரீயராக அசஸ் பண்ணி வச்சுருந்து கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய டேஸ் தான். ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய levels, values and assessment, speculation, forecast இது எல்லாமே வந்துட்டு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த ட்ரேட்ஸும் கமிட் பண்ணாதீங்க. அது தவிர ட்ரேடிங் அப்படின்னு உள்ளே வரும்பொழுது சைக்காலஜி ரொம்ப ப்ளே பண்ணும். ஸோ கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய டேஸ். வொலட்டிலிட்டி மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். சில நாட்கள் ரொம்ப சைட் வைஸில், டீப் சைட் வைஸில் போயிட்டு ப்ரீமியம் எரோட் பண்ணும். இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும். தென் ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ நம்மளுடைய டீம் ஆர்டிஎஃப் Professor Nifty ஒரு 90 டேஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஃபெஸ்டிவல் டே ஆஃபர்ஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு அதுக்கு அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஆஃபரில் வந்துட்டு அட்மிஷன்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. 90 டேஸ் ப்ரோக்ராம் அப்படின்னா 45 டேஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாக இன்வெஸ்டிங்கை பற்றினது அண்ட் 45 டேஸ் எக்ஸ்க்ளூசிவாக ட்ரேடிங்கை பற்றினது. இதில் விசேஷம் என்னென்னா, இந்த 90 நாளும் 90 ட்ரேடிங் செஷன்ஸில் ஒவ்வொரு நாளும் 1.25 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் லைவில் செஷன்ஸ் இருக்கும். டீம் ஆர்டிஎஃப் ஹேண்டில் பண்ணக்கூடிய செஷன்ஸ். இன்வெஸ்டிங் தனியாக, ட்ரேடிங் தனியாக. ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிங் கவர் பண்ணுறோம். இன்வெஸ்டிங் அண்ட் ட்ரேடிங் இது ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு 90 டேஸில் கவர் பண்ணப்படும். அதில் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ், அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் இந்த ஃபெஸ்டிவல் குவார்ட்டர்ஸில் மட்டும்தான் பார்க்க முடியும். திரும்ப அதே ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் அப்ளை பண்ணணும்னா 2026 ஃபெஸ்டிவல் குவார்ட்டருக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அதுக்குன்னு சில நேச்சர்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்கள் லாஸ்ட் 10 இயர்ஸ் ட்ரேஸ் பண்ணி, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, ட்ரேட் பண்ணி, ரெக்கார்ட் பண்ண, டாக்குமெண்ட் பண்ண இன்ஃபர்மேஷன். இது அத்தனையும் வந்துட்டு இந்த 90 நாள் ப்ரோக்ராமில் கற்றுத்தரப்படும். இன்வெஸ்டிங்கில் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். அதோடைய ஹாரோஸ்கோப்னு சொல்லுவோம். ஒரு ஸ்டாக்குடைய நேச்சர், எந்த இடத்துல அது டார்கெட் ரீச் பண்ண, எந்த இடத்துல வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும், எந்த இடத்துல வந்து ஃப்ரிக்ஷன் ஜோனில் போகும், எந்த இடத்துல வந்துட்டு சிஸ்டமேட்டிக்காக அக்குமுலேட் பண்ணணும், எந்த இடத்துல சிஸ்டமேட்டிக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், கிளியர் கட்டான ஒரு ஹாரோஸ்கோப். அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த 45 நாட்களில் இன்வெஸ்டிங் செக்மெண்ட்டில் கற்றுத்தரப்படும்.
ட்ரேடிங் செக்மெண்ட்டில் மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை மாற்றி அமைக்கப்படும். நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் லாஸ் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய வெற்றி கணக்கு இந்த இடத்துல இருந்து தொடங்க போகுது அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம அதில் பார்ப்போம். Confidence booster, stone gold strategy, one lot strategy, master slave strategy, master master strategy, how to pick the smart strikes, how to analyse the open interest, how to track the big players. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த கோணத்திலிருந்து முற்றிலும் மாற்றி அமைக்கப்படும். முக்கியமாக சைக்காலஜி பார்ட்டில், ட்ரேடிங் சைக்காலஜி ஆஸ்பெக்டில் உங்களுடைய லேர்னிங்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி தொட்டுவிடும் தூரத்தில். வாழ்த்துக்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணோம். Thank you so much. Bye bye.